கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிசிஐடி அதிகாரிகள் துரிதப்படுத்தியுள்ளனர். சென்னையின் புறநகர் மற்றும் மாநில எல்லைகளை கண்காணிக்க சிபிசிஐடி அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். சிபிசிஐடி சார்பில் 5 குழுக்களும் சட்ட ஒழுங்கு போலீசார் மூலம் 10 தனிப்படைகளும் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்ய அதிகாரிகள் மும்முரம் காட்டி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் நிலைய போலீசார் பதிவு செய்த அதே பிரிவுகளின் சிபிசிஐடி போலீசாரும் வழக்கு பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கொலையாகாத மரணத்தை விளைவித்தல், போதைப் பொருள் விற்பனை செய்தல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசாரணைக்கு பிறகு கூடுதல் பிரிவுகள் சேர்க்கப்படும் என சிபிசிஐடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில், சிபிசிஐடி விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கும் ஏடிஎஸ்பி கோமதி விஷச்சாராயத்தில் கலக்கப்பட்டிருந்த மெத்தலானின் பின்னணி குறித்தான விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறார். சங்கரன் கோயிலில் மதுபாரில் சோதனை செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி பணம் கொடுக்காமல் விலை உயர்ந்த 8 மது பாட்டில்களை எடுத்துச் சென்றதாக சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அப்துல் கக்கிம் என்ற அதிகாரி தனது நண்பருடன் சோதனைக்கு சென்று பரிசோதனைக்காக என கூறி ரசீதை கொடுத்துவிட்டு மது பாட்டில்களை எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு பார் மேலாளர் தெரிவித்ததை தொடர்ந்து ஒரு வாரம் கழித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தனது நண்பரை அனுப்பி பணம் கொடுத்து லெட்டர் பேடில் எழுதி வாங்கிச் சென்றதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.